I welcome you to the channel Sen Talks. I was lived, I lived. இந்த ரெண்டு வாக்கியங்களில் எந்த சென்டென்ஸ் கரெக்ட்? அதே மாதிரி இங்கே இருக்கிற வாக்கியங்களில் எந்தெந்த வாக்கியங்கள்லாம் கரெக்ட், எந்தெந்த வாக்கியங்கள்லாம் ராங், அதாவது கிராமட்டிக்கலி ராங். எல்லாத்தையுமே வாட்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசிக்கிறப்பவே அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஒரு வார்த்தை, ஒரு வேர்ப், வேலையை குறிக்கும் வார்த்தை, அதை லேர்ன் பண்ணுறப்ப past form, past participle form ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். இதை நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பிரிங் அப்படின்னா கொண்டு வர்றது, அதனுடைய past form brought, past participle brought, இந்த ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ டேக் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டுக், டேக்கன் அப்படிங்கிற அந்த டூ டேர்ம்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுக்காக இந்த வேர்போட பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சு வச்சுருக்கணும்? இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப மேக்ஸிமம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்து பாஸ்ட் டென்ஸ், அதுக்கு அடுத்து தான் present tense. Present tense use பண்ணவே மாட்டோமா? அப்படி கிடையாது. ப்ரெசன்ட் டென்ஸை விட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம், பாஸ்ட் டென்ஸ் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம். Look at these sentences. He gives, அவர் கொடுக்கிறார். He gave, அவர் கொடுத்தார். ஸோ கிவ்வோட பாஸ்ட் டென்ஸ் கேவ், அர்த்தமே மாறிடுது. இது உங்களுக்கு தெரியும், இது பேசிக். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. He is given, அவருக்கு கொடுக்கப்பட்டது. He was given, அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இதை எக்ஸ்பிளைன் பண்ணியும் நான் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல கிவன் அப்படிங்கிற வார்த்தை கிவ்வோட past participle. He is given, he was given, இந்த ரெண்டு சென்டென்சஸ்லையும் கிவன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு அட்ஜெக்டிவாக பார்க்கப்படுது. He is given மாதிரி எல்லா வேர்பையும் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. இதில் பாருங்களேன், he gives, அவர் கொடுக்கிறார். He gave, அவர் கொடுத்தார். He is given a book, அவருக்கு ஒரு புத்தகம் கொடுக்கப்பட்டது. He was given a car, அவருக்கு ஒரு கார் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சென்டென்சஸ்லாம் ஓகே. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. He sits, அவர் உட்கார்கிறார். He sat, அவர் உட்கார்ந்தார். He is sit சொல்ல முடியாது. He was sit, grammatically wrong. He is sat, that is also grammatically wrong. Give அப்படிங்கிற வேர்பில் he is given சொல்ல முடியுது, he was given சொல்ல முடியுது. ஆனால் சிட் அப்படிங்கிற வேர்பில் he is sat, he was sat சொல்ல முடியல. பார்த்தீங்களா? இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்கு இந்த இடத்துல தான் ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஒரு வேர்பை இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க, இன்னொரு வேர்பை இந்த மாதிரி யூஸ் பண்ணால் தப்புங்கிறாங்க. இது இந்த இடத்துல தான் அந்த கன்ஃபியூஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதை கரெக்டாக புரிஞ்சிட்டோன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது. எப்படி புரிஞ்சுக்கிறது? சில வேர்ப்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை எடுத்துக்கிறாது, சில வேர்ப்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை எடுத்துக்கிறோம்.
Some verbs are called transitive verbs, some verbs are called intransitive verbs. இப்படிலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க சார், எக்ஸாம்பிளில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆக்சுவலி இந்த டேர்ம்ஸ் எல்லாம் சொன்னோன்னா என்னமோ புதுசாக சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஃபியர் தான் வரும். ஓகே, தெரிஞ்சுக்கிறணுங்கிற ஆர்வம் வராது. ஸோ நம்ம ஒரு வேர்ப் மூலமாக பார்க்கலாம். Read these verbs. Stand அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நிற்கிறது, டேக் அப்படின்னா எடுக்கிறது, பை அப்படின்னா வாங்குறது, ரன் அப்படின்னா ஓடுறது. இந்த நாலு வேர்ப்ஸில் எந்த வேர்ப்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை எடுத்துக்கிறோம்? அதாவது அந்த வேர்புக்கு அடுத்து ஒரு ஆப்ஜெக்ட் வரும், எந்த வேர்புக்கு அப்புறம் ஆப்ஜெக்ட் வராது, அதை பார்க்கலாமா? ஆப்ஜெக்ட்னா என்னது? ஒரு பொருள். ஓகே, I stand, நான் நிற்கிறேன், under a tree. Under a tree அப்படிங்கிறது பொருள் கிடையாது, ஒரு இடம். அப்போ இந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிற வேர்ப் ஆப்ஜெக்டை எடுத்துக்கிறாது. I take a book, நான் ஒரு புக்கை எடுக்கிறேன். ஒரு புக் அப்படிங்கிறது என்னது? ஒரு பொருள். அப்போ இந்த டேக் அப்படிங்கிறது ஆப்ஜெக்டை எடுத்துக்கிறது. I buy a car, காருங்கிறது பொருள். அப்போ பை அப்படிங்கிற வேர்ப் ஒரு ஆப்ஜெக்டை எடுத்துக்கிறது. I run, நான் ஓடுகிறேன். ஃபாஸ்ட், வேகமாக, நான் வேகமாக ஓடுகிறேன். அப்போ இந்த ரன் அப்படிங்கிற வேர்ப் ஆப்ஜெக்டை எடுத்துக்கிறது. கிராமட்டிக்கல் டேர்மில் ஆப்ஜெக்டை எடுத்துக்கிற வேர்ப்ஸை டிரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஜெக்டை எடுத்துக்கொள்ளாத வேர்ப்ஸை இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Now I was lived, I lived. Live அப்படிங்கிற வேர்பை யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த ரெண்டு வாக்கியங்கள்லையும். ரெண்டு வாக்கியங்களில் எந்த வாக்கியம் தப்பு? இந்த லிவ் அப்படிங்கிற வேர்ப் எந்த கேட்டகரிக்குள்ளே வருது? அதாவது ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிறதா, ஆப்ஜெக்ட் எடுத்துக்கலையா? இந்த வேர்பை அப்ளை பண்ணி பாருங்கள். I live under a tree, I live a book, I live a car, I live fast. இதில் எந்த வாக்கியம் correct? I live under a tree கரெக்டாக வருதா? அப்போ இந்த வேர்ப் ஆப்ஜெக்டை எடுத்துக்கல. I live in forest correct, I live in my home இது கரெக்ட், I live happily. இது எல்லாமே பொருட்கள் கிடையாது, எல்லாமே இடங்கள், தன்மைகள். ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, he is given, he was given. அதே மாதிரி he is sat, he was sat சொல்ல முடியல. சில வேர்ப்ஸை அந்த மாதிரி சொல்லலாம், அதாவது he is given, he was given மாதிரி சொல்லலாம். சில வேர்ப்ஸை சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற வாக்கியங்கள் எல்லாத்தையுமே பாருங்களேன். சில வாக்கியங்கள் grammatically wrong. I walk in garden, நான் ஒரு கார்டனில் நடந்து கொண்டிருக்கிறேன். I walk in garden. I am walked in garden சொல்ல முடியாது. I was walked in garden wrong. He runs slowly, அவர் மெதுவாக ஓடுகிறார். He is run slowly, that is wrong. So இந்த எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து என்ன தெரியுது? அதாவது பொருட்கள் எடுத்துக்கொள்ளாத, ஆப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கிறாத வேர்பை பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் சொல்ல முடியாது.
Now look at these sentences. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு டீப்பாக ஒரு grammar பார்ட் டீச் பண்ணுறப்ப நடுவில் இது எதுக்காக படிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுவேன். இப்போ நம்ம இதை எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்? ஏன் ஒரு சில வேர்ப் ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிறது, ஒரு சில வேர்ப் ஆப்ஜெக்ட் எடுத்துக்கல? ஸோ அதான் grammar ஸ்ட்ரக்சர், அதான் sentence pattern. He is given, he was given, இந்த சென்டென்சஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. He is chat use பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி டிரான்சிட்டிவ் வேர்ப்ஸை யூஸ் பண்ணி சில சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம், இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ஸை யூஸ் பண்ணி சில சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ரெண்டையும் மிங்கிள் பண்ண முடியாது. ஸோ இதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Active voice, passive voice. He gives a book to his friend. அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கு புக் கொடுக்குறாரு. பாசிவ் வாய்ஸில் a book is given by him to his friend, his friend is given a book by him. இந்த ரெண்டு டைப்பில் எழுதலாம். ஆனால் அர்த்தம் ஒரே அர்த்தம் தான். ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கிற சென்டென்ஸுக்கும் ஒரே அர்த்தம் தான், பாசிவ் சென்டென்ஸ்லையும் ஒரே அர்த்தம் தான். இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப ஒரே டைப் ஆஃப் சென்டென்சஸை யூஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. பாசிவ் வாய்ஸில் சொல்லுவோம், திடீர்னு டைரக்ட் ஸ்பீச்சில் சொல்லுவோம், திடீர்னு இன்டைரக்ட் ஸ்பீச்சில் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கிராமரை நம்ம லேர்ன் பண்ணுறோம். ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பாசிவ் வாய்ஸ்க்கு மாறி இருக்குது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். அதே மாதிரி தேர்ட் சென்டென்ஸ் மாறி இருக்குது. செகண்ட் சென்டென்ஸ் மாற முடியல பாருங்கள். லைக் that fourth sentence மாற முடியல பாருங்கள். Now look at these verbs. இந்த வேர்ப்ஸை யூஸ் பண்ணி some sentences I have written. இதில் எந்தெந்த சென்டென்சஸ்லாம் கரெக்ட் அப்படிங்கிறத வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரீட் பண்ணி பொறுமையாக ரீட் பண்ணி கண்டுபிடிங்க எந்தெந்த சென்டென்சஸ்லாம் ராங். இப்போ உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம என்ன லேர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். எந்தெந்த வேர்ப்ஸ் டிரான்சிட்டிவ், எந்தெந்த வேர்ப்ஸ் இன்ட்ரான்சிட்டிவ். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. Red கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கிற சென்டென்சஸ். க்ரீன் கலரில் இருக்கிறது கரெக்ட் சென்டென்சஸ். இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய வீடியோஸ் நான் இந்த சேனலில் கொடுத்துருக்குறேன். இது ஒரு டைப் ஆஃப் லேர்னிங். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான grammar பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.